வணக்கம் மக்களே, கசப்பான சுண்டைக்காயில அதிர வைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ காய்கறி வகைகளில் மிகவும் சிறியதாக இருப்பது சுண்டைக்காய். ஸோ கசப்பான சுண்டைக்காயில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக நம்மளுடைய உடலுக்கு தேவையான புரதம், இரும்பு சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி அஜீரணம், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீர்க்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நிறைய வந்து உண்மைகளை வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை சீரகம் வந்து பார்த்திங்கன்னா போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீர்க்கட்டி, தைராய்டு போன்ற பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளை சீர் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மேலும் உடலில் உள்ள கிருமிகளை அழிப்பதிலிருந்து கொழுப்பை கரைப்பது வர பெரிய வேலைகளை செய்யக்கூடிய பெரும் மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது இதுதான். ஸோ வைட்டமின்களான vitamin A, vitamin C, vitamin E போன்ற சக்திகளை எக்கச்சக்கமாக கொண்டுள்ளது சுண்டைக்காய். இவை தவிர நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கிய தேவையான வைட்டமின் சியை வந்து அதிகமாக கொண்டிருக்கு. ஆரஞ்சு, கொய்யா, பப்பாயா அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களுக்கு நிகராக இது வந்து வைட்டமின் சியை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுண்டைக்காயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தான இரத்த சோகையை எதிர்த்து போராடக்கூடியது. அனைவரும் வந்து வியப்படையக்கூடிய வண்ணம் சுண்டைக்காயை சாப்பிட்டு வர காய்ச்சல் குணமாகும். இதிலிருந்து ஆன்டிவைரஸ் பண்புகள் உடல் வெப்பநிலையை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. காய்ச்சல் நேரத்தில் சுண்டைக்காய் சேர்த்துக்கொள்வது நம்மளுடைய வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரிப்பதுடன் காயங்களையும் புண்களையும் வந்து விரைந்து ஆற வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ sundakkai வத்தலை சீரகம், மிளகு, உப்பு சேர்த்து பொடி செய்து சூடான சேதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் வந்து படிப்படியாக குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பார்வை திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் திறன் அதிகரிக்கவும் இது உதவும். உடல் நச்சுகளை வந்து வெளியேற்றவும் சத்துக்களை கொண்டது இந்த சுண்டைக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவில் வாரம் ஒரு முறையாவது சுண்டைக்காய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்பூச்சிகள் வெளியேறப்படும், வயிற்றுப்புண் பிரச்சனை தீரும். தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், மார்பு சளி, தொண்டை வலி இந்த மாதிரி நமக்கு வந்து வரக்கூடிய அந்த அடிக்கடி வரக்கூடிய அந்த பாதிப்புகள் எல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சின்னதாக இருந்தாலும் இதில் வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் அப்படின்றத நம்ம மறக்கக்கூடாது. ஸோ ஆரோக்கியமான உணவுகள் நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளோ இருந்தாலும் இந்த மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து சுண்டைக்காயில் வந்து பினல்கள், குளோரோஜெனின்கள் போன்ற ஆன்டி ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகமாக இருக்குது. இவை இரைப்பையில் ஏற்படக்கூடிய அலர்ஜி அல்லது கணையத்தில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை குறைத்து வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பு ஏற்படாமல் தடுக்குது. அதோடு இவற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்துக்கள் செரிமானத்தை எளிதாக்கி எடையையும் வந்து கட்டுக்குள் வச்சுக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஆயுர்வேத மருத்துவர்கள் படி சுண்டைக்காயில் அதிக அளவு இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து அனிமியா எனக்கூடிய இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது. ஸோ ஏற்கனவே இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்து வர இரத்த சோகை நீங்கி ரத்தத்தில் ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் சுரக்காயில் அதிக அளவு நிறைஞ்சிருக்கு. சுண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சலை கட்டுப்படுத்துது. இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான நன்மைகளை கொண்டு இருக்கக்கூடிய சின்ன ஒரு காய்கறியான சுண்டைக்காயை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து கேட்க பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.